சிற்பிகளின் கனவு என்று போற்றப்படும் கோயில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். ஆலயத்தின் முகப்பு தொடங்கி இண்டு இடுக்கெல்லாம் அழகிய சிற்பங்கள் குவிந்து கிடக்கும் இந்த கோயில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிற்பங்களை கொண்ட இந்த கோயில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ராஜராஜ பெருவுடையார் என்று அழைக்கப்பட்ட சுவாமியின் பெயர் பிற்காலத்தில் ஐராவதேஸ்வரம் என்று மாறியது என்று வரலாறு கூறுகிறது. நந்தி மண்டபத்திற்கு அருகே பலிபீடத்திற்கு ஏறும் படிகள் ஏழு ஸ்வரங்களை இசைக்கும் இன்னிசை படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய முகப்பு, அர்த்த மண்டபம், முகமண்டபம், ராஜகம்பீர மண்டபம், விமானம், கருவறை மண்டபம், சாலக்கிராமலிங்கம், வீணை இல்லாத வாணி, நாகராஜன், அன்னபூரணி, காலணி அணிந்த கண்ணப்பர், அர்த்தநாரீஸ்வரர் என்ற அழகும் பிரம்மாண்டமும் நிறைந்திருக்கும் சிற்பங்களை கொண்ட இந்த அற்புதமான தலம் சோழர்களின் பெருமை சொல்லும் அபூர்வ கோயிலாகும். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.